ஜீ தமிழ் போனதும் Manimegalai போட்ட முதல் போஸ்ட்டு, Priyanka ஸ்டோரியில் ஷேர் பண்ண செய்தி, குவியிற கமெண்ட், இந்த மாதிரி இப்போது இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தொகுப்பாளினி Manimegalai பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே விஜய் டிவியில் தான் பணியாற்றிட்டு வந்தாங்க. ஆனால் கடந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல இருந்து அவங்க அதிரடியாக வெளியேறி இருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ விஜய் டிவியை விட்டு ஜீ தமிழ் சேனலில் ஒளிபரப்பாக இருக்கிற டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தொகுப்பாளராக அறிமுகமாகி இருக்கிறாங்க. ஜீ தமிழுக்கு போனதும் முதல் முறையாக Manimegalai போட்ட போஸ்ட் பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமான கமெண்ட்களை குவிச்சிட்டு வருது. பொதுவாக எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அங்கே போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்ததாக தான் அதிகமாக இருக்கும். ஒரு சில அலுவலகங்களில் வேலை பார்க்கும்போது சிலருக்குள்ளே ஏற்படுற மனஸ்தாபம் காரணமாக பலர் வேலையை விட்டே வெளியேறுவாங்க. அதே போல தான் கடந்த குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சியில் தொகுப்பாளனியாக இருந்த மணிமேகலையும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வெளியேறியிருந்தாங்க. அவங்க அப்போது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட பதிவு பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அதில் இந்த சீசனில் போட்டியாளராக வந்த தொகுப்பாளினி என்னை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. அவங்களோட பேச்சை கேட்டு தான் இந்த நிகழ்ச்சி என் சேனலில் இருக்கணும் அப்படிங்கிறது போல் அவங்க நடந்துக்கிறாங்க. எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. நான் வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் என்னோட வேலையை செய்ய விடாமல் அந்த நபர் தடுக்கிறதுனால நான் என்னுடைய சுய கௌரவத்துக்காக விஜய் டிவியிலிருந்து விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியான ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அப்போது பிரியங்காவை தான் Manimegalai சொல்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் Priyanka மணிமேகலைக்கு எதிராக எந்த ஒரு பதிவுகளையுமே வெளியிடலை. ஆனால் மணிமேகலைக்கு எதிராகவும் பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணியும் விஜய் டிவி சேர்ந்த பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா நிறையவே போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு Manimegalai தன்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பதிலடியுமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை பெருசாகிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா சில மாதங்களுக்கு அப்புறமா தான் இது ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. ஸோ இந்த நிலையில் Manimegalai பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படிங்கிற ஷோவில் ஆங்கராக களமிறங்கியிருக்கிறாங்க. இந்த ஷோவை இது வரைக்குமே விஜய் விஜய் தொகுத்து வழங்கிட்டு வந்தார். இப்போ அவரோட சேர்ந்து மணிமேகலையும் தொகுத்து வழங்குறாங்க. ஸோ இந்த நிலையில் Manimegalai குறித்த அதிகாரப்பூர்வமான ப்ரோமோவை நேற்று பார்த்தீங்கன்னா சேனல் தரப்புலேருந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து Manimegalai தன்னுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பக்கங்களில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் எடுத்த ஃபோட்டோக்களையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னோடய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் அடியெடுத்து வைக்கிறேன், மக்கள் வழக்கம் போலவே உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு குக் வித் கோமாளி மோனிஷா, தர்ஷா குப்தா இவங்க எல்லாருமே மணிமேகலைக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் Priyanka தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் விராட் கோலியினுடைய ஃபோட்டோவை ஷேர் பண்ணி கெட்ட பையன் இந்த ஸ்டாருடா, உன்னை மிஞ்ச யாருடா அப்படிங்கிற மாதிரி அனிருத்தோட பாடலை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்க்குற ரசிகர்கள் இது Priyanka மணிமேகலைக்காக வச்ச ஸ்டோரியா, அப்படி இல்லைன்னா விராட் கோலிக்காக வச்ச ஸ்டோரியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதே போல் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் இந்த முறை நடுவர்களாக வரலட்சுமி பார்த்தீங்கன்னா அறிமுகமாகி இருக்கிறாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சி குறித்த எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே இருக்குது. ஆரம்பத்தில் ப்ரோமோவில் அதிகமான சென்டிமெண்ட் காட்சிகள் இருந்துச்சு.
எளியவர்களினுடைய திறமைகளை உலகறிய செய்கிற டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் நடன திறமையால் தங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்துடாதா அப்படிங்கிற மாதிரி ஏங்கி கொண்டிருப்பவர்கள் பலருடைய கதைகளை சொல்ல இருக்கிறாங்க. அதனால் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் நிறையவே எமோஷ்னலான காட்சிகளுமே வர இருக்குது. அதே போல் Manimegalai அண்ட் நடிகை வரலட்சுமியினுடைய என்ட்ரியினால் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சி அதிகமான ரசிகர்களை கவரப்போகுதா இல்லையா அப்படிங்கிறத நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.